அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு Astro Mind Therapy அன்புள்ளங்கள் மற்றும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் இந்த வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் நினைத்ததற்கு அதிகமாக நன்மையாக, லாபமாக, வெற்றியாக, புகழாக, மரியாதையாக கிடைக்க அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்கள் அனைவருக்கும், என்னையும் சேர்த்து கொண்டு நம் அனைவருக்கும் அந்த எல்லாம் வல்ல ப பரம்பொருள் அருள் புரியட்டும்னு என்று அந்த கடவுளை வாழ்த்தி உங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ இந்த புத்தாண்டு பலன்களை எடுக்கிறப்ப மேஜர் கோள்கள் என்ன மாதிரி இருக்குது, பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. மேஜர் கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் அவர் நன்மை செய்யும் இடங்கள்ல இருக்காரா? அடுத்து ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடிய அந்த ராகு கேது, அந்த இரண்டு கோள்களும் ஏதாவது ஒன்று ஃபேவரபுளான பிளேஸில் இருக்கா உங்கள் லக்னம் ராசிக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், அண்டு கடைசியாக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை, சுமாராக இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய சனி பகவான், அந்த சனி பகவான் அவங்க லக்னம் ராசிக்கு நல்ல ஒரு ஃபேவரபுளான பிளேஸில் இருக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த என்னமா எந்த எவ்வளவு எந்த சதவீதத்துக்கு சதவீதமே நான் கொடுத்துட போகிறேன் ஒவ்வொரு ராசிக்கும் எத்தனை சதவீதம் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப குருவிலிருந்து மிதுன குருவாக மாறுகிறார். இது திருக்கணிதப்படி இந்த குரு பயிற்சி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ அதுலேருந்து வேற ஒரு பலன்கள் இருக்கும். ஆக இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அது அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும், அப்புறம் அன்ஃபேவரபுளாக மாறும். இல்லாட்டி அன்ஃபேவரபுளாக இருக்கும், ஃபேவரபுளாக மாறும். சில பேருக்கு அன்ஃபேவரபுளாகவே கண்டினியூ ஆகும். அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பொறுத்து தான் இப்போ இந்த நாலரை மாதங்களுக்கு என்ன பலன்கள், அடுத்து ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு என்ன பலன்கள், இது எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் உங்களுக்கு சதவீதம் கொடுத்துருப்பேன். அஞ்சு மாதம் வரைக்கும் எண்பது சதவீதம் நற்பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் குறையும். அது ரெண்டுத்தையும் ஆவரேஜ் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ்னு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அதற்கேற்றபடி எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லாம் பார்த்து நம்ம விழிப்புணர்வோடு கடக்கணும்னு ஒரு டிசைட் பண்ணிட முடியும். அண்டு ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ ஐந்தாவது மாதம் மே மாதத்திலேயே பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி, பத்தொம்போதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராகுவாக இருந்தவர் அப்படியே ரிவர்ஸில் வருவார், கும்ப ராகுவாக மாறுகிறார். அண்டு கன்னி கேதுவாக இருந்தவர் சிம்ம கேதுவாக மாறுகிறார். ஸோ இது ஃபேவரபுளாக இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி, அதாவது ஒரு படத்தில் வர்ற வசனம் போல் கூட்டி கழித்து ஒரு ஆவரேஜ் பண்ணியிருப்பேன். அது அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குற மாதிரி அந்த பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு அடுத்து சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றே சனி பயிற்சி நடந்துருது. அதாவது கும்ப சனியிலிருந்து மீன சனியாக மாறுகிறார். ஸோ மூணாவது மாதம் சனி பயிற்சி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐந்தாவது மாதம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. ஸோ ஐந்தாவது மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த மூணு கோள்களும் இடப்பெயர்ச்சி ஆகிறது. அப்புறம் அந்த ஐந்தாவது மாதத்துக்கு இல்லை என்ன பர்சன்டேஜோ அதே மாதிரி நாலரை மாதம், இந்த நாலரை மாதத்துல என்ன இருக்கோ அதை கன்சால்டேட் பண்ணி தான் நான் கொடுத்துருப்பேன். இந்த பலன்கள் அப்படி பார்த்துக்கணும். அதனால தான் இன்ட்ரோடக்ஷன்லேயே இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கான தேதியை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றி அந்த பலன்களை பார்த்துக்கணும். இப்போ ஒவ்வொரு இதுக்கும் நான் அந்த பர்சன்டேஜ் சொல்கிறத கன்சால்டேட் பண்ணியிருக்கேங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது பிற்பகுதியில் நடக்கிறது முற்பகுதியில் நடக்கிறதுன்னு கிடையாது, ரெண்டுத்தையும் சேர்த்து. ஏன்னா வருட பலன்கள்ங்கிறப்ப அப்படி தான் கொடுத்துருப்பேன்.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல நடக்கிறதுக்கு ஏற்கனவே இருக்கிறதுக்கு எப்படி மாற்றங்கள் வருங்கிறத பார்ப்போம். இப்போது துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சுப நிகழ்வுகள், வெற்றிகள் நிறைந்த தெளிவான ஆண்டு. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். சுப நிகழ்வுகள், வெற்றிகள் நிறைந்த தெளிவான ஆண்டு. அப்போ நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தெளிவாக பிஹேவ் பண்ணுவீங்க. நான் சொன்ன அந்த சுப நிகழ்வுகள், வெற்றிகள் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு ராகு கேதுவும் சனி பகவானும் குரு பகவானும் அந்த மேஜர் கோள்கள் நல்ல ஃபேவரபுளான நன்மை தய நன்மை பய நன்மை பயக்கக்கூடிய அந்த பாவகங்களில் பிரவேசம் பண்ணுறது சூப்பர். அதனால தான் உங்களுக்கு எத்தனை சதவீத நன்மைகள் வரும் அப்படின்னா எழுபது சதவீத நன்மைகள். கிட்டத்தட்ட டிஸ்டிங்ஷன் போல தான் ஒரு எழுபது சதவீதம். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா டிஸ்டிங்ஷன் தான், பக்காவாக இருக்கும். இந்த ஆண்டு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான பொற்காலமாக இந்த ஆண்டு துலா லக்னம் அன்று துளாராசி அன்புள்ளங்களுக்கு அமைய போது. நல்ல சுப நிகழ்வுகள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நல்லபடியாக இந்த விசேஷங்கள், நல்ல அதாவது ஒரு சுப காரியங்கள், குடும்பத்தில் பசங்களுக்கு கல்யாணம், இல்லை வீடு கட்டுறது, நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு பலன் சொல்கிறேன் அப்படின்னா, புத்தாண்டு அன்று உங்கள் லக்னாதிபதியான ராசி அதிபதியான அந்த சுக்கிரன் ஒன்று எட்டு கூடையவன் ஐந்தாம் இடத்துல இருக்கான், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கான். ஐந்துல இருக்கிறது அது கூட ஐந்தாம் இடத்ததிபதியான அந்த சனி பகவானோடு பூர்வ புண்ணியாதிபதியோட இணைந்திருப்பது எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், பயந்துகிட்டே செய்கிற காரியங்கள்லாம் கூட சிறப்பாக அமைவது போல இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி ஆட்சி, இது முகூர்த்தம் போல தாங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த மிட் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த முடிஞ்ச பிறகு என்ன இருக்குன்னா உங்களுக்கு லக்னம் தனுசு லக்னமாக வருது. அப்போ நீங்கள் பலவித முயற்சிகளை பண்ணணும், குழம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. பகை போட்டி விரோதம் வரும்லாம் பயப்படக்கூடாது. அதிரடியாக உங்களுக்கு உங்கள் முயற்சிகளில் ஒழுங்கு இருக்கா, நியாயம் இருக்கா? பொதுவில் நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க, ஓரளவு தராசு போல்.
கொஞ்சம் அப்படி இப்படி நடக்கிறது கூட பெரிய அளவுக்கு மற்றவங்களுக்கு பாதிப்பையோ இழப்பையோ தராதபடி, நம்மளுக்கு பெரிய அக்கிரும்பு அநியாயமாக இந்த பணம் வந்துச்சு, இந்த வெற்றி கிடச்சிச்சின்னு பண்ணுற மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க. ஒரு நியாய தர்மம் பார்ப்பீங்க. தெரியாமல் அப்படி நடந்துட்டா கூட அதை சரி பண்ணுறதுக்கு, ஹீல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நன்மையை செஞ்சிருவீங்க. ஏன்னா உங்கள் உங்கள் ராசியில தான் அந்த சனி பகவான் வந்து உச்சமாகிறார். தராசு சிம்பல் நல்ல எடை போடுவீங்க. நியாயமாக நடந்துக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். அதனால அதிரடியாக பிஹேவ் பண்ணணும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் ஒழுங்கு, கட்டுப்பாடு, நியாய தர்மம் அதுக்கு குறைவில்லாதபடி. மற்றபடி போட்டி, பொறாமைகள், பகை, விரோதம் வரதான் செய்யும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் யாரும் எல்லாரும் வாழ்த்துவாங்கன்னு கிடையாது. பல பேர் பகைக்க தான் செய்வாங்க. உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை குறையிற மாதிரி தான் பண்ணுவாங்க. அதை பற்றி நம்ம கண்டுக்க கூடாது. ஏன்னா உங்கள் லக்னத்தில் அந்த சுபகோளான அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது மாத்திரமல்ல, அவன் வீட்டில் குரு பகவான் இருக்கிற இந்த நியூ இயர் தொடக்கப்ப அஷ்டம குருவாக ஆறாம் இடத்ததிபதி எட்டுல இருக்கிறப்ப விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு முயற்சிகள்ல பயம் வரும். ஏன்னா பதினோராம் இடத்ததிபதி பாதகஸ்தானாதிபதியான சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப ஓவராக தான் பண்றோமோ, ஏதாவது சிக்கல் வந்துருமோ மரியா. ஏன்னா கூடவே சந்திரனும் இணைந்திருக்கிறார். அந்த நியூ இயர் அன்று பத்தாம் இடத்ததிபதியோட பத்து பதினொன்று கூடயும் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் அப்படி இப்படி பயம் வரும். ஏன்னா ஓவராக தான் பண்ணுறோமோ அப்படின்னு. ஏன்னா சுக்கிரன் கொஞ்சம் குரு அல்லவா, அசுர குரு, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற தன்மை இருக்கும். அதனால சற்று பயம் குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டு முயற்சிகளை பண்ணுங்க. அதில் உள்ள பாதகங்களை அவன் பார்த்துக்குவான். பெரிய அளவுக்கு காரிய வெற்றியில குறைபாடு வராதபடி அவன் பார்த்துக்குவான். ஏன்னா குரு பகவான் எட்டாம் இடத்துல மர்றது பொதுவில் அஷ்டம குருன்னா சரியில்லைம்பாங்க. ஆனால் உங்களுக்கு குரு பகவான் ஆகாதவன், கெட்டு கெட்டவன் கெட்டவன் கெட்டு போறப்ப சூப்பர். அது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. நீங்கள் வாடு மெடிடேட் பண்ணிட்டு செய்ய முடிஞ்சது செஞ்சுக்கணும். அப்போதான் நன்மை இருக்கும். இல்லாட்டி குரு பகவான் வக்ரம் தர்றார். எதிர்பாராம நம்ம ஜெயிச்சிருவோம்னு அத்திருப்பிச்சா மாதிரி மாதிரி நம்ம பாட்டுக்கு ஏதாவது செய்வோம், செஞ்சிருவோம், எப்படியோ கடவுள் காப்பாத்திடுவார்னு புத்து மதிப்பா அப்படிலாம் பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணிட்டு ஒரு நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு செய்யணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்டுக்கிறது தப்பு கிடையாது. மற்றவங்கள்ட்டையும் கேட்டுட்டு செய்கிறப்ப பெரிய அளவுக்கு பகை விரோதம் வராதபடி ஒரு சுமூகமாக முடியும். முன்னாடியே கேட்டான் அவன் இன்னும் மற்றவங்க ஒத்துழைப்பு கொடுக்காம சிக்கல் பண்ணுவாங்க. ஏன்னா இரண்டு ஏழு கூடைய அந்த செவ்வாய் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடியவர் நியூ இயர் அன்று பத்தாம் இடத்துல இருக்கார். அவர் நீச்ச வீட்டில் தான் சார் இருக்கார், பிரச்சனை இல்லை, பெரிய கண்டங்கள் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள்லாம் வராதுன்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க. ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறார்.
நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். இவன்லாம் என்ன பண்ண போகிறான், இந்த காரியம் தோல் தோல்வியானாலும் பெரிய பிரச்சனை இல்லை, சமாளிச்சிருவேன் அப்படின்னு செய்யறது மாறாக நடக்கும். அவனை சாதாரணமாக நினச்சிருப்பீங்க, அவன் பெரிய சிக்கல் பிடிச்சவனாக வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு பெரிய அளவுக்கு நீங்கள் என்ன சார் நல்ல பலன்களை சொல்லி எழுபது சதவீதம்னு சொல்லிட்டு இதையும் சொல்கிறீங்களேன்னா பார்த்துக்கணும். ஏன்னா அந்த குரு பகவான் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒன்பதாம் இடம் வரார். உங்களை அறியாமையே வச்சா குடுமி சரச்சா மொட்டைங்கிற மாதிரி ஓவராக அதிரடியாக சண்டை போட்டு ஒன்றுமே தரமாட்டேம்பீங்க, இல்லாட்டி அப்படியே எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுவீங்க. என்னடா அவன் வித்தியாசமாக இருக்கான், பேசுகிறான், செயல்படுறாங்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதியும் உச்ச பலனை கொடுக்குற மாதிரி பத்தாம் இடத்துல. அப்போ அந்தஸ்து மரியாதையை கெடுத்து கொள்வது போல, தன லாபங்களை கெடுத்து கொள்வது போல நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்பையும் பெருசாக நன்மைகள் செய்ய மாட்டார். கோச்சார குரு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த பாவகங்கள்ல இருந்தால் தான் நல்லது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதுங்கிறது ஓரளவு நன்மையை செய்யும். ஒன்பது நல்லதுன்னு சொல்கிறீங்க, நான் அந்த அளவுக்கு நல்லது பண்ண மாட்டாருங்கிறீங்க. அப்புறம் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதுல இருந்தால் நல்லதுங்கிறீங்க. என்ன சார் குழப்புறீங்க? கோச்சார ரீதியாக ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஆனால் அவன் உனக்கு உங்களுக்கு ஆகாதவன். மூணு ஆறு கூடையவன். உங்கள் புத்தியில தேவையற்ற முரட்டுத்தனம், தவறுதலா பகை விரோதம் வர்ற மாதிரிலாம். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதுல உள்ள கோள்கள் அது மாதிரி தூண்டி விடும். அப்போ பெரிய அளவுக்கு பகை விரோதம் வராதபடி, சிக்கல்கள் வராதபடி நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுங்கிறதுல இந்த உறுதியாக இருக்கணும். பெரிய ஜெயிக்கிறவங்கெல்லாம் பாருங்க அப்படிதான் இருப்பாங்க. வெளியில வேணா அப்படி சண்டை போட்டுக்கிற மாதிரி இருப்பாங்க, உள்ளுக்குள்ள அந்த அன்பு இருக்கும், மரியாதை இருக்கும், கொள்கை. இதான் அரசியல்வாதிகள் சண்டை போடுறதெல்லாம் பார்த்துருக்கலாம். மேடைகள்ல அப்படியே அப்படியே கர்ஜிப்பாங்க, அப்படி ஒரு முழக்கம் இடுவார்கள். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் அண்ணன் தம்பி மாமன் மச்சங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணிக்கணும். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய அந்த எழுபது சதவீத நன்மைகள் மிக சிறப்பான ஆண்டுங்க. ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் இந்த ஆண்டு எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏன்னா அனைத்து நன்மைகளும். ஏன்னா இந்த ஐந்தாவது மாதத்திற்கு அப்புறம் குருவும் ஃபேவரபிள் ஆயிடுறார், ராகு கேதுவும் ஃபேவரபிளா. அதாவது கேது பதினோராம் இடத்துல இருந்து லாபத்தை கொடுக்கறதுக்கு, நன்மையை கொடுக்கறது, ஆசையை நிறைவேற்றுவதற்கு அவர் அவர் ரெடியாகிறார். அண்டு சனி பகவானும் ஆறாம் இடத்துல இருப்பது சூப்பர். லக்னத்துக்கு ராசிக்கு ஆறுல ஒரு பாவிகள் இருக்கிறப்ப எதிரிகள் அஞ்சுவர். இருந்தாலும் நீங்கள் இந்த நியாய தர்மத்தை கடைபிடிச்சிக்கிறது, நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க.
நீங்கள் ஒரு மாதிரி அசுர குரு மாதிரி நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் பிஹேவ் பண்ணுறப்போ ஓவராக கெட்டவனாக நீங்கள் கெட்டவனுக்காக அவனால் நீங்கள் பெரிய கெட்டவன் மாதிரிலாம் அவங்கள ஒரு ஒரு உங்களை காட்டிக்கிட்டீங்கன்னாக்கா ஆபத்து. அதை கவனமாக இருக்கணும். ஏன்னா சுப நிகழ்வுகள், வெற்றிகள் நிறைந்த தெளிவான ஆண்டு. தெளிவாக முடிவெடுக்கணும். ஏன்னா பதினோராம் இடத்துல இருக்கிற கேது கிட்டத்தட்ட அவர் பத்தொம்போது அஞ்சு வரைக்குமே பன்னிரெண்டுல இருந்து ஒரு திருப்தி இல்லாத தன்மையை தான், ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுப்பார். திடீர்னு ஓரளவு இந்த ஆறாம் இடத்துல ராகு ஓரளவு வெற்றிகளை கொடுப்பார். என்ன நடக்குதுன்னு புரியலங்கிற ஒரு குழப்பத்திலேயே நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நம்ம செய்கிற காரியம் சரியான பாதையில போயிட்டு இருக்கோமா இல்லையான்னு குழப்பிக்கிட்டு இருந்தவர் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இந்த கேது பதினோராம் இடம் போகிறது சூப்பர். கேது செவ்வாயை போன்று வேலை செய்வார். குடும்ப உறுப்பினர்கள், பார்ட்னர்ஸ், நல்ல சூழல் எல்லாமே லாபகரமாக மாறும். பட் ஐந்துல உள்ள ராகு சற்று குழப்பத்தை, புதிய நபர்களை சேர்த்துக்கொள்வது, புதிய நபர்களோடு பழகுவது, புதிய பார்ட்னர்ஸ், புதிய பங்குதாரர்கள் மாத்திரமல்ல கஸ்டமர்ஸ், அவங்கள சூஸ் பண்ணவே பயப்படுற மாதிரிலாம் சில டைம் ஏற்படுத்துவார். ஆனால் அந்த ஐந்தாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க, பார்த்துக்கலான்னு செய்வீங்க. அதனால தான் மிக சிறப்பான ஆண்டு. இந்த அந்த அந்த குரு பகவானும் ஃபேவரபிள்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து அஷ்டம குருவாக இருக்கிறவர் ஒன்பதாம் இடம் வர்றது சிறப்பாக இருக்கும். ஆனால் நோட் பண்ணிக்கோங்க, உங்கள் புத்தியில் ஓவர் கான்ஃபிடென்ட், பகை, விரோதம் வர்ற மாதிரி பண்ணுவார். அதனால் Astro Mind Therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு புகழோட, பெரிய அளவுக்கு தைரியமாக நல்ல விஷயங்கள், அத்தனை சுப நிகழ்வுகளையும் அவர் அவர் நிகழ்த்தி கொடுப்பார். அண்டு சனி பகவானும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வெற்றிகளை கொடுப்பார். அதிரடியா உங்க வித்தை திறமை வெளிப்படும். இல்லை நம்மள்கிட்ட இப்படி ஒரு வித்தை இருக்கா, இப்படி ஒரு திறமை இருக்கா, நானே நினச்சி பார்க்கல, குத்து மதிப்பாக தான் செஞ்சேன், ஏதோ ஒரு ஐடியாவில் தான் செஞ்சேன் அப்படிம்பீங்க. அதிரடியான வெற்றிகளை, சிறப்புகளை கொடுக்க அந்த சனி பகவானும் இருக்கிறார். பட் ஐந்துல உள்ள அந்த ராகு மட்டும் சற்று மனசுல ஒரு தெளிவற்ற தன்மையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பதினொன்னுல உள்ள கேது சிறப்பான அதிரடியான லாபத்தை, பேராசையான விஷயங்களை கூட நிறைவேற செய்வார். மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி, ஏய் இவன் வித்தியாசமான ஆள்டா, வித்தியாசமாக லாபத்தை அனுபவிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி மிக சிறப்பாக இருக்கும். அதனால தான் எழுபது சதவீதம், அதாவது ரிஷபத்துக்கு அடுத்தபடி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ராசியில துலாம் வருதுங்க. ஏன்னா மேஜர் கோள்களான குரு, சனி, ராகு, கேது எல்லாம் நல்ல ஃபேவரபுளான பிளேஸில் ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் வர்றார். ஏழு மாதங்கள் மிக சிறப்பான நல்ல பலன்கள் இருக்க போகுது. அது ரெடியாக வேலை பாருங்க. யாருக்கிட்டையும் பகை, விரோதம், பிரச்சனைகள் வேண்டாம். பெரிய நல்ல நல்லதை அனுபவிக்கிறவங்க, நல்ல விஷயங்கள் நிறைய அனுபவிக்கிறவங்க, அந்தஸ்து மரியாதையோடு வாழ்கிறவங்க, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த இந்த ரஜோ குணத்தை விட்டுருவாங்க. அதிரடியாக கடார் புடார்னு பேசுறதுக்கான இதை அவங்க விட்டுருவாங்க. இந்த பிராமின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக இது பண்ணுறது. அது மாதிரி சில இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பதவியில் இருக்கிறவங்க, சில ஜாதி அமைப்பில் சொல்கிறேன்னு இல்லை, செட்டியார்களும் அப்படி இருப்பார்கள். கொஞ்சம் அப்படியே பொறுப்பாக பெரிய அளவுக்கு பகை வருதா நவுத்தி விட்டுருவாங்க, பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க. இருக்கிறத கெடுத்துக்க கூடாதுன்னு சேஃப்டியாக இருப்பாங்க. அது ஒரு வழக்கு மொழியே சொல்லுவாங்க, பத்து பிள்ளைய கொடுத்தாவது ஒரு செட்டி பிள்ளைய வாங்கணும்னு. சரி, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா அது கலோக்கியலாக உலகத்தில் நிகழக்கூடியது. நான் ஜாதி மதம் இதை தாண்டி நீங்கள் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான் வேலை செய்யும். நீங்கள் எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் சரி, கோள்கள் சரியாக வேலை பார்க்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களால பெருசாக கெடுக்க முடியாது. அது மாதிரி சோதனைகளை காட்டி தப்பிக்க வைப்பார். ரொம்ப திமிரடியா, ஆணவம், அகங்காரமா ஒரு மிருகம் போல நீங்கள் பிஹேவ் பண்ணீங்க, நியாய தர்மம் ஒழுங்கா பார்க்கலன்னா கண்டிப்பாக இந்த கோள்கள் கெடுதல் பண்ணும். பிரபஞ்ச ரகசியமும் அதுதான். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது பல பங்கு அதிகமாக ரிட்டர்ன் ஆகும். ஸோ துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு சூப்பரான பொற்காலமான ஆண்டு தாங்க இந்த ஆண்டு. சொல்லிக்கக்கூடிய ஆண்டு, நல்ல ஒரு திருப்தி. இந்த காரியம் ஆரம்பிச்சால நம்ம லாங் டேர்ம் கோலுக்கான நல்ல அஸ்திவாரம் கிடைச்சிருச்சு, நல்லபடியாக அது இனிஷியேட் ஆயிடுச்சு, நல்லபடியாக அது வளரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மற்றவங்க வழியாக, சூழல் வழியாக நீங்கள் பயந்துக்கிட்டே இருக்கிறது கூட சிறப்பாக அமையிறது. இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. காரிய வெற்றி உண்டு. நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கங்க. அகங்காரம் ஆணவமா, ஏன்னா மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறப்ப ரொம்ப திமிரு வரும். சூரியனாலே ஆணவம் அகங்காரம். பாவகமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு ஓவராக பண்ணி பாதகத்தை வரவழைச்சிக்கோங்க. கம்முன்னு இருந்து செயல்பட்டுக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கணும். சில வ இவங்கெல்லாம் வசனம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கம்முன்னு வேலையை பாருங்க, எல்லாமே நல்லது நடக்கும். பொற்காலமான ஆண்டுங்க இந்த ஒரு ஆண்டு உங்கள் வாழ்க்கையில சொல்லிக்கக்கூடிய சிறப்பான ஆண்டாக அமையும். அதுக்கு இந்த எல்லாம் வல்ல பரம்பொருளை நீங்கள் பிடிச்சிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.